என்ன மாதிரியே ஒருத்தன் இல்லை ஒருத்தன் இங்கே இருக்கான்னு இந்த லொக்கேட் பண்ணிருக்கு. ஆனால் யாருன்னு தெரியலையே, எப்படி முடிக்கிறது? எனக்குன்னு ஒரு மேனரிசம் இருக்குல்ல. ஹே லூசுக்குதி, ஹே ஒண்ணுதான் இவன் இல்லை பிச்சைக்காரி, செக் செக் செக். இல்லை நீ இல்லை. ஃபைனல் டச்சு, வெற்றி நமது. நான் இல்லை, நான் ஒவ்வொரு ஜெயிக்கும் போது சொல்லிட்டு இருப்பேனே. ஒருத்தனுமா இல்லை. ஆனால் அந்த நாதாரித்தாலி இங்கே தான் எங்கேயோ இருக்குன்னு சொல்லுது.
என்னை இத்தனை நாள் பாதுகாப்பா பார்த்துட்டு உங்களை பரிகாரம் பண்ண வேணாமா? குடிச்சு வாங்க.
அடங்கொய்யால, இது இவனா? அண்ணன் உங்களை ரெண்டு பொண்ணுங்க எட்டி பாக்குது.
அதாவது நீ நானும் ஒரே டிஎன்ல பிறந்த வெவ்வேறு கருமுட்டைகளோட குழந்தைகளா? வித்தியாசமா இருக்குது.
சரி வாய மூடு.
நான் இப்படி பிறந்தனால எங்க அம்மாக்கு என்ன சுத்தமா பிடிக்கல. அதனால இந்த ஆபரேஷனை விட்டுட்டு போயிட்டாங்க. தத்தெடுத்து வளர்க்க ஒருத்தனும் வரல. அதனால அடிப்பட்டு மிதிப்பட்டு என்ன நானே வளர்த்துக்கிட்டேன்.
செம்ம கதை. ஆனால் ஒன்றுத்துக்கு உதவாத ஒன்று என் அண்ணன் கூப்பிட தான் வாய் கூசுது. சரி, உனக்கு துப்பாக்கி லைஸ் பண்ண தெரியுமா?
சேச்சா அதெல்லாம் தெரியாது. ஆனா 5 அழுகாட்சி படம் தெரியும். கிளைமேக்ஸ் கண்ணீர் விட்டுருவேன். ஃபர்ஸ்ட் மாயாண்டி குடும்பத்தினர், அந்த தீம் சாங் கேட்டால நல்லா கண்ணீர் விட்டுருவேன்.
ஐயோ,
செகண்ட் 7G rainbow colony, இல்லாத ஒரு பொண்ணை இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு அந்த பையன் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவா பாரு. தேர்டு அன்பே சிவம், அந்த படத்தை நான் பார்க்க நினைக்கவே மாட்டேன். ரீல்ஸ்ல போட்டு போட்டு பார்க்க வச்சிட்டாங்க.
அடுத்து பகா அடுத்தி தூக்கத்தில் அந்த பொண்ணு உளரும் போது என் நெஞ்சே வெடிச்சிருச்சு. தூக்க தொண்டை அடைக்குது. இதுதான் என்னோட வீடு. இங்க நானு, அம்மா, அப்பா, அண்ணன், அக்கா, ஒரு உதவாக்கார நாய் கூட இருக்கு.
தம்பி எனக்கு இது புரியல.
இது நிஜமா உன்னோட வீடு தானா? இது என்னோட வீடு தான். அதெல்லாம் டவுட் உனக்கு. செத்த நேரம் அமைதியா இருக்கியா?
ஓட்ட போட்டு உறிஞ்சு ஊத்திலாம் வச்சிருக்கியப்பா.
ஐயோ வேணாம் வேணாம், இதெல்லாம் குண்டப்பனோடது. அந்த ஆளுக்கு தெரிஞ்ச தொப்ப மேல கோவம் வரும். ஐயோ.
பதறாதடா, ஒண்ணுதான் இருக்கேன்.
ஹே கேஸ், வண்டி ரெடி ஆயிடுச்சு. யார் வேணா கூட லடாக் வரலாம். ஆனால் பெட்ரோல் செலவு மட்டும் உங்கள்து. டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? டூ உனக்கு நல்லாவே தெரியும் அந்த ஸ்டானுக்கு மேலே சொந்தமாண்டி.
தர முடியாது, ஊமுப்போ.
அப்படி 90s எப்ப மாதிரி பெல்ட் எடுத்து உரி உரின்னு விட்டுனா உனக்கு புரியும். எங்கள் அப்பா எப்படி அடிச்சப்பல ஜாலியாக இருக்கும் அவருக்கு.
இதே என்ன அடிப்பியா? ஒருத்த யாரா நீ? எனக்கு பிடிச்ச இந்த ஸ்டாவனை எடுத்து குளிப்பேன். உனக்கு எங்கடா எரியுது? கேக்குதார சவுட்டு புண்டை.
சரி பெல்ட்டை கொடு, நான் வாட்ஸ்அப்பில் டிபிக்கு ஃபோட்டோ எடுக்கட்டும்.
ஓடு ஓடு ஓடு.
வலிக்குது.
இந்த பெருசை வச்சு பல வேலை பண்ணலாம் போலயே. நமக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்குவோம். ஆல்ரைட் ரூபர்ட், இந்த அடியால் இறக்கியோட நேரம் வந்துருச்சு. என்ன ஆக போகுதுன்னு மட்டும் பாரு. அம்மா, இன்னைக்கு நைட் நான் லேட்டாக தூங்கவா? நான் பெரிய பையன் ஆயிட்டனால எனக்கு பொறுப்பு வந்துருச்சு. அதனால என்ன நானே பார்த்துக்குவேன், எனக்கு யாரும் தேவையில்ல.
இப்போதைக்கு நீயே தேவையில்லைங்க போ, நான் பிஸியா இருக்கேன். அப்புறம் நீ பெரிய பையலாம் கிடையாது, வல்லால எருமை கிடைச்சாலும் என்கிட்ட தான் வருவ.
கலாஸ்ட பாரபட்சமே கிடையாது உனக்கு.
இனி உனக்கு எப்போ தூங்க தோணுதோ அப்போ தூங்கு, பிரச்சனை ஓவர். கோடான கோடி நன்றிகள். அப்படியே ஸ்கூல் பக்கம் கொஞ்சம் வந்துட்டு போறது. ஹாய் காய்ஸ், உங்க பிரீதா மேம் சொன்ன மாதிரி வாரத்துக்கு ஒருத்தர் கிளாஸ் ரூமோட ஸ்டாரா இருக்கலாம். என்கிட்ட புது பிளான் இருக்கு. எல்லா வாரமும் Stewie தானே ஸ்டாரா இருக்கான். அப்புறம் அதே சமயம் நாம எல்லாரும் ஒன்னா உட்காந்து மேம் கூட சுட்டி டிவி பார்த்துட்டு இருப்போம். கரெக்ட் தானே?
பிரீதா பார்க்க சபையா இருப்பாங்க, எனக்கு அது மேல ஒரு இஷ்டமானோம்.
டுடே டாபிக் என்னன்னா, அவங்க கையில என்னென்ன பொருள் இருக்குன்னு சொல்லணும். யார் மொத வரா? Stewie, நீ வரியா? வா வா.
சாரிப்பா, எனக்கு மேடை பேச்செல்லாம் பழக்கம் கிடையாது. என் பாக்கெட்ல என்ன வச்சிருக்கேன்னு பாப்போமா? எக்ஸ்பயர்டான லாட்ரி ஷீட்டு, அப்புறம் ஷாட்கன் புல்லட்டில் சளி சீத்தி வச்சிருக்கேன், அப்புறம் வெளியே வாட்ச் மாத்த கப்பில் அவரோட சிகார் கட்டுரு, என் எக்ஸோட கார் கீ செயின் மேட்ரு பண்ணும்போது தூக்கிட்டு வந்துட்டேன். காஸ்ட்லி லைட்ரு தம் அடிக்க மாட்டேன், பட் பல பேர் குளுத்துட்டு கொள்ள ஜாலியாக இருக்கும். அப்புறம் ரொம்ப நாள் யூஸ் பண்ணி காஞ்சு போன காண்டம் பார்ப்பதற்கே பட்செடுப்பது போல் தெரியுதுன்னு பேப்பரில் போட்டான், கிழிச்சிட்டு வந்துட்டேன். இது யாரோட ஷூனே தெரில, மேரத்தான்ல எவனோ கால் தெருவின்ட்டா நசுக்கி கொண்டாங்க. வேற ஏதாவது கேட்கணுமா?
Good night Stewie. மணி 11:45 ஆகுது. இனி அம்மா கிட்ட ஆசை அனுத்த கூடாது. Good night, sweet dreams.
தம்பி, அவங்க உங்ககிட்ட நல்ல விதமாக தானே இருந்தாங்க, அப்பயே மிதிக்க சொன்னேன்.
எதை சொல்ற?
முத்தம்லாம் கொடுத்தாங்களேடா. நீ லூசு புண்டமா இருந்தாலும் உன் மேல பாசம் காட்டுறாங்களே. எனக்கு இந்த மாதிரி பாசம் காட்ட யாரும் இல்லை.
பாரு, சொல்ல மறந்துட்டேன், என் பழைய ஆர்ஃபனேஜில் அடாப்ஷன் ஃபேர் நடத்துறாங்களாம்.
என்ன பிரயோஜனம்? என்னதான் யாரும் எடுத்துக்க போறது இல்லையே.
ஹே ஹே ஹே, வெள்ளைக்கால் மீதில் சப்பலோட காலை வைக்கிறியே, அழுக்கா போயிறதா நவரு. அண்ட் மறுபடியும் ஹே ஹே ஹே, உனக்கு தத்து புள்ளையா போகணும்னு ஆசையா இருந்தா அதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். நாளைல இருந்து ட்ரைனிங்கை மட்டும் கவனி. ஒரு சாதுவான சாந்தமான குழந்தை மாதிரி உன்னை மாத்த போறேன். ஐ, ரொம்ப நன்றிடா தம்பி. ஆல் ரைட், இன்னும் ஒரே வாரம் தான் இருக்கு உன்னை தத்தெடுக்க அளவுக்கு ஒரு தங்கமான புள்ளையா ப்ரொடியூஸ் பண்றதுக்கு. பேரண்ட்ஸ் எல்லாம் தன்னோட குழந்தைங்க ஏபிசி படிக்கிறத பார்க்கறதுக்கு ஆசைப்படுவாங்க. அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
ஏ எலிச்சா புண்டை.
ம், ஓ ஓகே ஓகே, சரி சரி, இதை சொல்லு.
பி பி புண்டை.
நல்ல வார்த்தையே தெரியாதா உனக்கு? நான் உன்கிட்ட சி காட்ட மாட்டேன், ஏன்னா சியை பார்த்தா என்ன சொல்லுவேன் எனக்கு தெரியும். DEF F காட்டவே மாட்டேன், ஏன்னா நீ அந்த வார்த்தைக்காக தான் காத்துக்கிட்டு இருக்க. ஸோ சார், பிளான் ஊத்திச்சு. சொன்னேன் Stewie, என்ன மாதிரி ஒருத்தனை எவனும் அடாப்ட் பண்ண மாட்டான். டேய் பாரா, இப்போ வரவங்க உனக்கு கடவுள் கொடுத்த கடைசி வாய்ப்பு நினைச்சுக்க. ரிகர்சல் பண்ணாதான் ஞாபகம் வச்சுக்க, மறந்துடாத. பாய். ஹேய் குட்டி பையா, எப்படி இருக்க? என் உடம்புல எந்த வியாதியும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஓ, உனக்கு எந்த மாதிரி பொம்மையெல்லாம் வச்சு விளையாட பிடிக்கும்?
பேட்மேன் பொம்மை கொடுத்தா நல்லா இருக்கும், ஏன்னா பசங்களுக்கு அதானே பிடிக்கும். இல்லை நீங்கள் எந்த பொம்மை வேணால் கொடுங்க, நான் எல்லா பொம்மையும் விளையாடுவேன். அப்புறம் நீங்கள் என்னை வெளியே கூட்டு போனால் ஜாலியாக இருப்பேன்.
So sweet. ஹே, நீ பெரிய ஆளானா என்னவா அவன்?
நான் பெரிய ஆளாக வளர்ந்த உடனே சூத்துல லத்திய விடுற போலீஸ் ஆஃபீஸர் ஆவேன். கேஸில் மட்டும் அதாவது நார்மல் போலீஸாக தான் ஆவேன்.
ஓகே குட்டி பையா, நாங்க உன்னை தத்தெடுத்துக்கிறோம். ஆனா நீ எங்க கூட ஜெட்ல தான் வரணும். நமக்கு இந்த கீழே இருக்கிற டிராஃபிக்லாம் பிடிக்காதுப்பா. வானத்துக்கு போயிட்டு மேகத்துக்கு நடுவில் ஜாலியா இருக்கலாம்னா.
கொம்மால ஜெட்ல எனக்கு கண்டன்டா, கூட்டுன்னு போய் கொல்ல பாக்குறியா? என் வாழ்க்கைய விளையாட பாக்குற சதிகாரா, உனையில ஓட விட்டு நிக்கிறேன். கொம்மால நில்றே, செத்த வெளியே வாடா.
நான் சொல்றதா தப்பு இருக்கா அண்ணன்? சாரிடா அண்ணா, நான் உனக்கு ஒரு குடும்பத்தை கண்டுபிடிச்சு தரேன்னு சொல்லியிருந்தேன். ஆனா
அங்க என்ன சலசலப்பு? எம்மாடி, இவங்களாம் யாருக்கும் அடங்காத பெண்மணிகள். ஒண்ணு விட்டாங்க எல்லாரும் வெத்தலை பக்கம் போட்டுக்கும்.
சாரி லேடிஸ், இங்கிருந்து கிளம்புங்க.
என்ன வரட்ட?
இந்த பீர் பாட்டில நீங்க வெளியே இருந்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அதை நாங்க பார்த்துட்டோம்.
ஒரு அடாப்ஷன் ஃபேருக்குள்ள நீங்க வரணும்னா உள்ள இருக்க பொருள் மட்டும்தான் நீங்க வாங்கி ஆகணும்.
ரொம்ப வரட்டக்கூடாது, இங்க யாரு சொட்ட சொருகிடுவேன். ஒழுங்கு மரியாதை எங்களுக்கு ஏத்த புள்ளி அமுச்சுட பாரு. ஹே ஏப்ரல், அந்த குழந்தைய பாரு. வா, ரொம்ப அழகா இருக்கா. எனக்கு ஏத்த புள்ள அவ தான் நினைக்கிறேன். வாங்க போலாம்.
ஹாய்.
ஹே பொடியா, நீ போட்டிருக்க டாட்டோவும் நான் போட்டிருக்க டாட்டோவும் ஒண்ணுதான். எங்க கூட வரியா? மற்றவங்கள வம்பிழுத்து கலாச்சு மூஞ்சிய உடைச்சு ஜாலியா இருக்கலன்னு சொல்ற.
போனா இங்கிருந்து போயிரு. உன் ஏழு அம்மா கூட வாழ்க்கை முழுக்க சந்தோஷமாயிரு.
டேய், இதுல ஏதாவது ஒண்ணு தானே அம்மா, மத்த ஆறுன்னு சும்மாவா கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுக்குவேன்.
நோ, நீ லெஜண்ட்னா.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே.
நீ நானும் வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஜோக்கு உண்டடா.